அனைவருக்கும் வணக்கம். நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள், எதிர்நோக்கி வாழ்பவர்கள், எதிர்நோக்கி பயணிப்பவர்கள். நம் வாழ்வு பயணத்தில் நாம் எதை எதிர்நோக்க வேண்டும்? பயணத்திற்கு எதை கையில் எடுக்க வேண்டும்? எதை இதயத்தில் சுமக்க வேண்டும்? நமக்கு விண்மீனாக இருந்து வழிகாட்டுபவர் யார் என்பதை தெரிந்து கொள்வோமா?
எதிர்நோக்கு, எதிர்நோக்கு, எதிர்நோக்கு. இந்த வருஷம் பிறந்ததிலிருந்து எங்கும் எதிர்நோக்கு, எதிலும் எதிர்நோக்கு. இந்த ஜூபிலி எதிர்நோக்கு பற்றி மறைக்கல்வி வகுப்புல டீச்சர் கிட்ட போய் கேட்போமே.
ஆசிரியர் மாணவர் சந்திப்பு.
மிஸ், நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இறைவனை எதிர்நோக்கி வந்திருக்கிறவங்கள வாழ்த்தி வரவேற்போமா?
எதிர்நோக்காய் எழுந்த ஒளியே வாழ்வின் ஊற்றே முடிவற்றவரே வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே. எதிர்நோக்காய் எழுந்த ஒளியே வாழ்வின் ஊற்றே முடிவற்றவரே வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே. திரணனா திரணன திரணனா திரணனா திரணன திரணனா. பல மொழிகள் உடைய நாட்டிலே மனிதர்கள் உம் வார்த்தையில் ஒளியை உம்மை கண்டிடுவாரே. பல மொழிகள் உடைய நாட்டிலே மனிதர்கள் உம் வார்த்தையில் ஒளியை உம்மை கண்டிடுவாரே. வலுவிழந்து சிதறிய மக்கள் உம் மைந்தனில் உறைவிடம் கண்டிடுவாரே. வலுவிழந்து சிதறிய மக்கள் உம் மைந்தனில் உறைவிடம் கண்டிடுவாரே.
எதிர்நோக்காய் எழுந்த ஒளியே வாழ்வின் ஊற்றே முடிவற்றவரே வாழ்க்கை பயணம் உம்மை நம்பியே.
மிஸ், எல்லா வருஷமும் தான் மறைக்கல்வி ஆண்டு விழா நடக்குது. இந்த வருஷம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு? இந்த வருஷம் எதை நம்ம அதிகமா கத்துக்க போறோம்?
ஓ, அதுவா, 2024 இறைவேண்டல் ஆண்டு முடிஞ்சு 2025 ஜூபிலி ஆண்டு பிறந்திருக்குல்ல, அதை பத்தி தான் அதிகமா கத்துக்கணும். அதாவது மணமகனுக்கு வருகையை 10 கன்னியர்கள் எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. 5 தாலந்தை பெற்றவன் இன்னும் 5 தாலந்து கிடைக்குமா என காத்திருந்தான். நம்மையும் கடவுள் 5 5 ஆண்டுகள் பொன்போல் பொதிந்து பாதுகாத்து கால் நூறு ஆண்டுகளை கடந்துட்டோம்.
இதெல்லாம் ஓகே மிஸ், நம்ம குடும்பத்துல எதை நம்ம எதிர்நோக்கணும்னு சொல்லுங்களேன்.
சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
ஒரு குடும்பத்தில் அப்பா, அம்மா, 2 பிள்ளைகள்.
ஷீலா, ஷீலா, நாளைக்கு சவுதிக்கு போகணும்.
என்னங்க?
4 மணிக்கு ஃப்ளைட்டு. நீ பிள்ளைங்க 2 பேரையும் பத்திரமா பார்த்துக்க.
அப்பா அப்பா போகாண்டாம்ப்பா, எங்க கூடயே இருங்கப்பா.
அப்பா அப்பா போக வேண்டாப்பா, இங்கேயே இருக்கலாம்ப்பா, இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம்ப்பா.
நான் போனா தான் உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்குமா. உங்கள் வாழ்க்கையை எதிர்நோக்கி தான் நான் போகிறேன். உன்னை நல்லா படிக்க வைக்கணும், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். சரியா?
சரிப்பா.
எதிர்நோக்கி பயணித்தால் எதிர்நோக்கிய வாழ்க்கை கிடைக்கும். ஆம், எதிர்நோக்கி பயணித்தால்தான் நாம் எல்லாம் பெற்றுக்கொள்பவர்களாவோம்.
மிஸ், இந்த எதிர்நோக்கு பயணத்துல எதையோ நம்ம கையில எடுக்கணும்னு எதையோ சுமக்கணும்னு சொன்னீங்களே, எதை கையில எடுக்கணும், எதை இதயத்துல சுமக்கணும்னு சொல்லுங்க மிஸ்.
ஓ, அதுவா, விவிலியத்தை கையில் எடுக்கணும், இறை வார்த்தையை சுமக்கணும். விவிலியம் ஒரு பயண நூல், பல்வேறு பயண நிகழ்வுகளின் தொகுப்பு. இறைவார்த்தை நம் ஆன்மீக உணவு, நம் அன்றாட உணவு. இறைவார்த்தை நம் வாழ்வின் அடிப்படை, வாழ்வு பயணத்தின் வழி உணவு, மறைக்கல்வியின் இதய துடிப்பு. இந்த இறைவார்த்தையை மாணவர்கள் இதயத்தில் கொண்டு சேர்ப்பது ஒவ்வொரு மறை ஆசிரியரின் கடமை.
அப்படியா மிஸ், எனக்கு இப்பந்தான் தெரியுது. வாங்க இந்த இறைவார்த்தையை கொண்டாடுவோமா?
இயேசுவே உங்க வார்த்தையே எங்க பாதைக்கு விளக்கு. இயேசுவே உங்க வார்த்தையே எங்க பாதைக்கு விளக்கு. சோர்ந்து போகும் இந்த உலகத்துல உங்க வார்த்தையே உயிரே. ஓ, சோர்ந்து போகும் இந்த உலகத்துல உங்க வார்த்தையே உயிரே.
இயேசுதானே வார்த்தை, என்னை மீட்க வந்த வார்த்தை. நீயும் நானும் வாழ தன்னை உடைத்த நல்ல வார்த்தை. ஓ இயேசுவே உங்க வார்த்தையே இந்த பாதைக்கு விளக்கு. இயேசுவே உங்க வார்த்தையே எங்க பாதைக்கு விளக்கு.
மிஸ், விவிலியத்துல ஏதாவது எதிர்நோக்கு நிகழ்வுகளை பற்றி சொல்லுங்களேன். எதிர்நோக்கின் பாதையில் விவிலிய விழுமியங்களை கூறுங்க மிஸ்.
சொல்றேனே, மோசேயின் எதிர்நோக்கு பற்றி உனக்கு தெரியுமா?
இதோ மோசே இஸ்ரேல் மக்களை எகிப்திய மன்னன் பார்வோனிடமிருந்து விடுவித்து கடவுள் வாக்களித்த பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்கு அழைத்து செல்கிறார்.
வாருங்கள், நாம் எகிப்திய மன்னன் பார்வோனிடமிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம். கடவுள் வாக்களித்த நாட்டிற்கு செல்வோம்.
போவோம், இதோ வருகிறோம்.
ஓ, கஷ்டமா இருக்கே, தண்ணீர் தாகமாக இருக்கே, இந்த பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லையே, உணவுக்கு எங்கே போவது?
கடவுள் வாக்களித்த நாடு.
எகிப்து நாட்டுல இருந்திருந்தா வேளா வேளைக்கு உணவாவது கிடைத்திருக்குமே.
கடவுள் வாக்களித்த நாடு கானான் நாடு.
எங்களை பட்டினி போட்டு கொல்லவா இந்த பாலைவனத்துக்கு அழைத்து வந்தீர்?
கடவுள் வாக்களித்த நாடு கானான் நாடு. பாலும் தேனும் பொழியும் கானான் நாடு.
மோசே எதிர்நோக்கி பயணித்ததால் இஸ்ரேல் மக்கள் வாக்களித்த நாட்டிற்கு சென்றடைந்தனர். பாதை கடினமானதாக இருந்தாலும் பயணம் புனிதமானதாக இருந்தது.
மிஸ், பழைய ஏற்பாட்டுல ஒரு நிகழ்வு சொன்னீங்க, புதிய ஏற்பாட்டுல எதிர்நோக்கு பற்றி ஏதாவது நிகழ்வு இருக்கா?
இருக்கு இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம இயேசுவின் பிறப்ப ஞானிகள் எதிர்நோக்கி பயணித்த நிகழ்வை பார்ப்போமா? இதோ விண்மீன் ஞானிகளை அவர்கள் எதிர்நோக்கிய பாதையில் அழைத்து செல்கின்றது.
இதோ ஒரு விண்மீன்.
அது எங்கே செல்கிறது என்று பேசி பார்ப்போமா? விண்மீனே, நீ தோன்றியிருக்கிறாய் என்றால் ஏதாவது முக்கிய காரணம் இருக்குமே.
ஆம் ஞானிகளே, யூதேயா நாட்டில் பெத்லகேம் ஊரில் மெசியா பிறந்திருக்கிறார்.
அவரை எப்படி காண்பது? காணிக்கை செலுத்த வேண்டுமே.
என் பின்னே வாருங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன்.
ஐயோ, இப்பொழுது விண்மீனை காணவில்லையே.
இதோ வந்து விட்டது. விண்மீனே, கொஞ்ச நேரம் உன்னை காணவில்லையே, நீ எங்கு சென்றாய்?
அது ஏரோதின் அரண்மனை, அங்கு இயேசு இல்லை, அதனால் தான் மறைந்து கொண்டேன். வாருங்கள் செல்வோம்.
இனியாவது உன்னை எதிர்நோக்கி பயணித்தால் பிறந்திருக்கும் குழந்தையை வணங்க முடியுமா?
மெசியாவை எதிர்நோக்கி விண்மீனுடன் பயணித்து மூன்று அரசர்களும் இயேசுவை கண்டு வணங்கினர். ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். நாமும் ஆடிப்பாடி மகிழ்வோமா?
விண்மீன் தனியே இரவின் நடுவே விரைந்து போவதெங்கே? மண்ணில் பிறந்த மரியின் மகனை அலைந்து தேடுதங்கே, அலைந்து தேடுதங்கே. விண்மீன் தனியே இரவின் நடுவே விரைந்து போவதெங்கே? மண்ணில் பிறந்த மரியின் மகனை அலைந்து தேடுதங்கே, அலைந்து தேடுதங்கே.
அன்பானவர்களே, நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நமது பயணம் எதிர்நோக்கிய பயணம். உலக பயணம் ஒரு முடிவு அல்ல. நமது பயணம் இயேசுவை நோக்கிய பயணம். இயேசுவும் இந்த உலகில் எருசலேம் நோக்கி பயணித்தார். எனவே நாமும் எதிர்நோக்கி பயணிப்பவர்களாக இந்த ஆண்டாம் யூபிலி ஆண்டினை திரு அவையுடன் இணைந்து மறைக்கல்வி மன்றத்துடன் கொண்டாடுவோம்.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே. ஜெப ஆண்டாயும் நம்பிக்கையுடனே ஒருங்கிணைந்த திரு அவையாய் பயணித்திடவே கிறிஸ்துவில் ஓருடலாய் இணைந்திடவே.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
கொண்டாடுவோம் மகிழ்ந்து பண்பாடுவோம் ஒன்று கூடிடுவோம் பரிபூரண பலன் பெற்று. கொண்டாடுவோம் மகிழ்ந்து பண்பாடுவோம் ஒன்று கூடிடுவோம் பரிபூரண பலன் பெற்று.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காலம் ஊதுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜெபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம்.